Good morning student.
Good morning sir.
Okay, இன்றைக்கி எழுத்து கூட்டி படிப்போம். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலத்துலேயும் அந்த லெட்டரை வாய்ப்பாடை வச்சு எப்படி எழுதுறதுங்கிறதையும் அந்த வார்த்தையை நம்ம கவனிப்போம்.
Ra Ma in Raman.
ம் Very good, Raman. இப்போது ஆங்கிலத்தில் இதை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். ராவுக்கு என்ன லெட்டர் ஆங்கிலத்தில் வருங்கிற வாய்ப்பாடு இருக்குது. அந்த வாய்ப்பாடு நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த வாய்ப்பாடு இங்கே சொல்லணும். ராவுக்கு என்ன வரும்?
ராக்கு ஆர்.
ஆர் மட்டும் இல்லை, இன்னொரு லெட்டர் ஜா ஜாயிண்டாக வருமே, ஆர் ஏ. இதான் ராவுக்கு வந்து ஆர் ஏ வரும். பாருங்கள், போட்டு ஆர் ஏ. மாவுக்கு என்ன வரும்?
மாக்கு எம் ஏ.
ம் மாவுக்கு எம் ஏ. இதுதான் மா. எல்லாம் எந்த வார்த்தையில் மா வந்தாலும் எம்ஏ தான் போடணும், சரியா? அடுத்தது இன்னுக்கு இன்னுக்கு வந்து என்.
என்.
ஓகே, இப்போ வந்து ராமன் தமிழ்லேயும் இருக்குது, கீழே ஆங்கிலத்துலேயும் இருக்குது. இது பார்த்துக்குங்க. ராமன் வந்து இப்படி தான் எழுதணும். ஸோ ரா எங்கே வந்தாலும் ஆர்ஏ போடணும், மா எங்கே வந்தாலும் எம்ஏ போடணும், இன்க்கு வந்து என் யூஸ் பண்ணணும். இதுதான் இந்த வாய்ப்பாடு. சரி, அடுத்த வார்த்தை எளிமையான ஒரு வார்த்தையை பார்ப்போம். ஈஸியாக வார்த்தை ஒரு நேமே பார்க்கலாம். ம்
சோ
சு சு இது.
சு
ம்
மா
ம்
தி சுமதி.
ம் ஓகே, சுமதி. இது வந்து ஒரு ஒருத்தரோட நேம் தான். இது வந்து இப்போ நமக்கு சூவுக்கான ஆங்கில லெட்டர் தெரியணும், மாவுக்கான ஆங்கில லெட்டர் தெரியணும், தீக்கான ஆங்கில லெட்டர் தெரியணும். சூக்கு வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எஸ் யூ, அதான் சூக்கு.
எஸ் யு.
மாவுக்கு என்ன சொல்லுங்கள்?
மாக்கு எம் ஏ.
ஆ, இப்போ பாருங்கள், அடுத்து நான் மாவுக்கு எழுதுகிறேன். எம் ஏ, இதுதான் மாவுக்கு எழுதணும், எம் ஏ. ம் அடுத்து தீக்கு தெரியுமா?
N A.
தீக்கு டிஹெச்ஐ. டேபிளை நீங்கள் சரியாக படிக்கல, DHI.
D H I. D H I.
ஆமாம், அதுதான் நீங்கள் டிவி பார்க்கும்போது கரெக்டாக பார்த்து படிக்கணும். இதான் பாருங்கள், சுமதிங்கிறது இங்கிலீஷ்லேயும் எழுதியாச்சு, தமிழ்லேயும் எழுதியாச்சு. இப்போ சூ எங்கே வரணும்னாலும் எஸ்யூ போடணும், மாவுக்கு எம்ஏ போடணும், தீக்கு டிஹெச்ஐ போடணும். ஓகேவா? ஓகேவா?
ம்.
ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ சுமதிங்கிறது தமிழ்லேயும் படித்தாச்சு, ஆங்கிலத்துலேயும் படித்தாச்சு. இது வந்து காணாச்சா லெட்டர் எழுதும்போது அதுக்கு தனி டேபிளில் படிச்சுக்கணும். இது வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் உங்களுக்கு. இது இல்லாமல் ஸ்பெஷல் எழுத்துக்களும் இருக்குது, அதுக்கான ஆங்கில லெட்டரும் பின்னாடி படிப்போம். இதை படிங்க.
மீ
மாவில் சுழிச்சு விட்டா ரைட் சைடு மூ.
மு
ம்
இத்
ம் தாவில் ரைட் சைடில் இழுத்து விட்டா என்னது?
து.
ம் சேர்த்து சொல்லுங்கள். மு ஆ ஆ ம் முத்துங்கிறது தான் இந்த நேமு.
மு இத் து. முத்து.
இந்த நேமை ஆங்கிலத்தில் எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போம். எம்யூ தான் மூணு உச்சரிக்கும். அடுத்து இத்து வந்து டிஹெச் வந்து இத்துன்னு உச்சரிக்கும். தூ வந்து டிஹெச்யூ. இந்த வாய்ப்பாடெல்லாம் இன்னும் நீங்கள் படிக்கலை, படிச்சுக்கணும். ஓகேவா? M U D H T H U
M U D H T H U.
Muthu இப்படியும் எழுதலாம், அல்லது ஒரு டி மட்டும் பயன்படுத்தி டிஹெச்யூ முத்து அப்படின்னு வந்துடும். நம்ம இத்து வரதுனால இங்கே தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். அல்லது வெறும் டி மட்டுமும் பயன்படுத்தலாம். பெயர் சொல்லுதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ம் அடுத்தது படிங்க.
கா வி தா தா.
ஆ
கவிதா.
ம் ம் கவிதா.
கவிதா.
இது எப்படி படிக்கலாம் ஆங்கிலத்தில் அப்படின்னா, காவுக்கு என்னன்னு தெரியுமா?
K A
கா ம் வெரி குட். காவுக்கு கேஏங்கிறது தான் அதோட லெட்ரு. விக்கு வந்து உங்களுக்கு தெரியாது, விஐ.
V I
தாவுக்கு என்னன்னு தெரியுமா? தாவுக்கு டிஹெச்ஏ.
D H A.
காணாச்சா லைனில் தான் வருது. இதை உங்களுக்கு ஏற்கனவே டேபிள் சொல்லி கொடுத்தாச்சு, மறுபடியும் படிக்கணும். தாவுக்கு வந்து டிஹெச்ஏ, அதான் அதோட லெட்ரு. ஸோ இது வந்து கவிதா, தமிழ் அண்டு ஆங்கிலம் ரெண்டுலேயுமே இருக்குது. க வி தா, இதில் த்ரீ, ஆமாம் த்ரீ லெட்டர் இருக்குது.
Kavitha.
அதுக்கு வந்து கேஏ விஐ டிஹெச்ஏ கவிதா, இதுதான் கவிதா. நம்ம அடுத்த வார்த்தையை படிப்போம். துணை எழுத்து வரக்கூடிய லெட்டர்லாம் ரெண்டு லெட்டர் சேர்ந்தாப்புல தான் ஒரு லெட்டர் வரும், அதனால் கவனமாக படிக்கணும். அடுத்தது நான் எழுத எழுத படிங்க.
நா
ம்
நா இன் நானாயின்.
செகண்டாக இருக்கிற லெட்டரில் வந்து லா, நார்மல் லா. நா ம்
நா நார்மலா
நார்மல் லான்னு சொல்லக்கூடாது, லா அப்படி சொன்னால் போதும்.
லா நா இன் நானாயின்.
ம் செகண்ட் லெட்டரை லான்னு சொல்லுங்கள் கரெக்டாக.
நாராயின்.
ம்
நயின்.
நா லா இன் நலன்.
நலன்.
இப்போ ஆங்கிலத்தில் நாவுக்கு என்ன? என்ஏ.
என் ஏ.
லாவுக்கு என்ன?
லாகு எல் ஏ.
ஆமாம், நான் எழுதுன வாட்டி சொல்கிறீங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சுக்கணும் சரியா? லாவுக்கு எல்ஏ. இன்னுக்கு என்ன?
இன்னைக்கு என் ஏ.
என்ஏ இல்லை, என் மட்டும்தான்.
நன்.
மேலே இது வந்து மெய்யெழுத்துக்களுக்கெல்லாம் ஒரு லெட்ரு தான் வரும் மேக்ஸிமம், ஒரு சிலதுக்கு தான் ரெண்டு வரும் சரியா? இது வந்து பேசிக் வாய்ப்பாடு, போக போக முடியும்.
இல்லுக்கு இஜெட் ஹெச்ன்னு சொன்னீங்க
இல்லுக்கு வந்து இசட்ஹெச்ஏ வரும். அது வந்து பழம் லா பழம் இல்லுக்கு வருது, அந்த லாவுக்கு வருது. சரி, ஓகே, அடுத்த வார்த்தை பார்ப்போம். அடுத்த வார்த்தை என்னென்னா, படிங்க இதை நான் எழுத எழுத.
ரா
ம் செகண்ட் எழுத்து வந்து ஜி, ஜி ஜா போட்டு மேலே சொல்லிச்சுட்ருக்கோம், அதனால் ஜி.
ஜி
ம்
நி
ம் சொல்லுங்கள், ஜாயின் பண்ணி மூணு லெட்டரும்.
ராஜி ராஜி ரஜி இன் நி ராஜினி ரஜினி.
ஆ நீ ஆ ஆ ம் ரஜினி. இது வந்து இங்கிலீஷில் வந்து, ஆமாம், இது ஒரு நேம்.
அதோட
இது இங்கிலீஷில் வந்து
R A J I
ம் நீக்கி
நிக்கி என்
என்ஐ.
என் ஐ.
ம் இது வந்து டேபிளை கரெக்டாக படிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம ஆங்கிலம் படிக்கும்போது இப்படி தான் பெயர் சொல்லுக்கு எழுதி எழுதி தான் படிக்கணும். அது ஒன்றும் இல்லை, ஒன் டைம் டேபிள் தான் படிச்சிட்டோம்னா நம்ம மேக்ஸிமம் அப்படி தான் வரும். சில வடமொழி எழுத்துக்களுக்கு சில ஸ்பெஷல் லெட்டர் வரும், அது நம்ம பின்னாடி படிக்கலாம். நீங்கள் கிளாஸ் பார்த்து கவனமாக படிங்க.